சல்லாடமா உனக்கு சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பை கால்களுக்கு எருக்கலம்பு சல்லடமா கருப்பை சல்லடமா.
ஏன் கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு முல்லா பூவு சல்லடமா கருப்பெண் சல்லடமா. அடாடாடாடா.
பொத்தி வைக்கும் கால்களுக்கு உள்ள பூவு சல்லடமா கருப்பை சல்லடமா.
ஏன் அழகு மல்ல
நீ ஒரு கால நொண்டியன், நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரோம். என் கள்ளிசேரி காளிமுனி ஐயா, மதுரை பாண்டிமுனி, எங்கள் ஆத்தா வெட்டுடையா காளியம்மா, தாயமங்கலம் முத்துமாரி, எல்லாமே மருதங்கோ நல்லூரில் ஆதி காலம், எங்கள் ஐயாக்கா உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்தில் கட்டி காத்த சாமி ஊரா மருதங்கநல்லூரில் வீரம் குறையாமல் இருக்கா. இந்த அக்காவுக்கு சாமி வரும்னு நினைக்கிறேன். ஏ அதை அதை புடுறா, டேய் அதை தள்ளி விடுறாங்க. அப்போ இது என்ன வழக்கம்? சாமி வந்து ஆத்தா, என் அன்பு உறவுகளே, இளைஞர்களுக்கு தான் சொல்கிறேன், சாமி வந்துன்னா அதனுடைய உணர்ச்சிகள் எப்படி தெரியும்னா, உங்களை அறியாமையே கண்ணில் தண்ணி வரும். ரெண்டாவது இந்த ரோமம் இருக்குல்ல கையில் உள்ளதெல்லாம், அதெல்லாம் அப்படியே நட்டமாக நிற்கி ஒரு மாதிரியாக சிலுக்கும். அப்படி வந்துச்சுன்னா சாமி ஆடிருங்க, அதை கட்டுப்படுத்தக்கூடாது. ஏன்னா இதயம் பாதிக்குமா. ஆனால் சாமி ஆடுறது நல்லதா தான். நீ எத்தனையோ கோயில் குளத்துக்கு சாமியை வேண்டதை விட உன் மேலே சாமி இருந்துச்சுன்னா உன் குடும்பமும் உன் ஊரில் யாராவது முடியாமல் இருந்தால் துண்ணூறு அள்ளி கொடு, நல்லா இருக்கும். சாமி ஆடுறது நல்லது, கைதட்டலாம். சாமியை கூப்பிட போறேன். Hello hello.
Sethupathi நாடு சேதுபதி நாடு அஞ்சு சடை பின்னலிட உனக்கு அழகு சடையும் பரசி வர என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் மருதங்க நல்லூர்ல உள்ள என் கருப்பனை கூட்டிக்கிட்டு இந்த வெட்டவெளி பொட்டலில நீ விளையாட நேரமாச்சி வெட்டுடையா காளியம்மா. நார பறக்காத நார பறக்க முடியாத கம்மாயா, கம்மா தண்ணி வத்தல அரும்பும் குறையலடா. நாப்பத்தெட்டு மடையாண்ட ராமநாட்டு கருப்பு இன்னைக்கு கிளப்புதுடா செங்குதிர ராமநாட்டு மடைய விட்டு. கொஞ்ச நேரம் மருதங்கநல்லூர்ல இருக்கக்கூடிய ஆதி பாட்டேன் பூட்டேன கூட்டிக்கிட்டு டேய் கொஞ்ச நேரம் இந்த புழுதிய கிளப்புதுடா மருதங்குடி மண்ணு.
ஆதி நலையில
இங்கே நம்ம முன்னோர்கள்லாம் இந்த மழை தண்ணி பாராம இந்த செம்பரியாட்டை நம்ம ஐயாக்க பாட்டையும் பூட்டையெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு இந்த ஊர்ல எப்படி இருந்தாங்க?
குடிக்க ஊரல் இல்லே, உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, கையெடுத்து கும்பிட மருதங்க நல்லூர்ல சாமி இல்லே, பரப்ப நல்லா பெரங்கொடி ஏக்குறேன், பங்காளி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சாமி கும்பிட கூப்பிட்டா அவன் பகையாத்தாண்டா போறேன். இங்க இருக்கும் இந்த பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு வாக்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டேன் கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிருமுன்னு.
பதிமூணு வருஷம் நம்ம ஆட்டுக்கும் இங்க வெள்ளாம இல்லை, புல்லு இல்லை, பஞ்சம் பட்டினி. அப்போ ஆடு மேய்க்கும் போது பாட்டையும் போட்டு இந்த மருதங்கநல்லூர்ல எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த சாமியை கும்பிட்டாங்க.
குடிக்க கஞ்சி இல்லாம இருந்த மருதங்க நல்லூர்ல பனிரெண்டு வருஷம் பாரா மழை இல்லை. அப்ப மருதங்க நல்லூர் கம்மாகர எல்லாம் கல்லும் புல்லும் மேயுதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த வாரிசுகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே.
கருப்பு.
அப்ப மருதங்க நல்லூர்ல ஆடு மேய்க்கும் கீதாரிக்கு சாமி இறங்கிட்டா தலைய குலுக்கி ஆடையில மருதங்க நல்லூர்ல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாய மாமழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலு கீரை உடுங்கி இந்த மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. எப்படி போற தெரியுமா இந்த கூட்டன்னைக்கு, எப்படி போற தெரியுமா? நம்ம கோனாறு இனத்தில பிறந்துட்டு இந்த ஆடு மேய்க்கு மக்க நீங்க கரையில்லா அக்கம்மா ஆண்டிச்சாமி நீ முளைக்காத வெத,
நொண்டிச்சாமி
நீ கொம்புள்ள அக்கால
துடியான தெய்வம்னா வா, என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு
நீ வேறு விடா நாத்து. ஆதி நலையில மருதங்க நல்லூர்ல நம்ம கிழவன் கிளவி ஓடையில
இந்த மருதங்க நல்லூர்ல உள்ள சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க வேணாம்னு கிளவி சொன்னுச்சான கிளவிங்கிட்ட, நம்ம சாமிக்கு இங்க மாலை வாங்க வேணாம், மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அப்ப கணத்த வார ஏத்தி கண்ணனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம்மா அங்க தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கிழவன் தள்ளாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கு டேய் அத்தீர வாசத்துக்கு அன்னக்கல்லு ரோட்டுக்கு மருதங்க நல்லூர்ல உள்ள என் கருப்பனுக்கு நம்ம கிழவன் கோட்டூர் ருமாலுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் நம்ம கிழவன் தெரு முட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானே அத்தி அண்டி சாமிக்கிட்டு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய நம்ம இந்த வழியில போக வேணாம். மதுரை ஒத்த கடை வழியினில் வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அனுதினமும் மண்டிக்கிட்டு வேண்டிய மருதங்க நல்லூர்ல உள்ள என் கருப்பனை காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில நம்ம கிழவன் கோட்டு உருமாலோட உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவா, மருதங்க நல்ல உள்ள சாமி எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டான்டா. டேய் ஆயிரம் பாட்டுல சாராயம்,
அப்படியாப்பா?
ஆயிரம் பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் பாண்டி முனிக்கு அவனுக்கு முனிநாக்கு பத்தாது போ வீரம் பத்தலே. இந்த மருதங்க நல்லூர்ல முப்பாட்டேன் கும்பிட்ட சாமிக்கு வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி வர போறையா, இல்ல உன் தொட்டியும் புள்ளையெல்லாம் பேயடிங்க விட போறியா? டேய்
ஓடி வா என் சாமி.
கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா நான் இது நம்ம வணங்குற கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா உனக்கு ஊத்தாங்கரையா என் காளிமுனி ஐயா அறநூறு வருஷம் உனக்கு உடமரம் தாம்படுக்க மூணடி ஊத்து தண்ணி இன்ன வத்தல என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சது உண்மையானா இந்த மருதங்க நல்லூர்ல உன் தங்கச்சி காளியாத்தாவா கூட்டிக்கிட்டு இந்த மருதங்க நல்லூர் இருக்கக்கூடிய என் கருப்பனை கூட்டிக்கிட்டு டேய் கொஞ்ச நேரம் மகுடி போட்டு விளையாட வா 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 வா. பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, பதினெட்டாம் படி பெரிய கருப்பு,
கருப்பா
உனக்கு ஆளுயர வீச்சருவா எப்போ அசையாதுடா உன் புடியருவா. உன் காலுக்கு சலங்கையிட்டு இடமணிய மேமாட்டு அந்த பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்கட்டாக்குனது உண்மையானா என் தீத்தாக்கர ராக்கை கூட்டிக்கிட்டு இந்த மருதங்க நல்லூர்ல கொஞ்ச நேரம் நான் வீரம் குறையாம இருக்கேன், இந்த மக்களை இந்த கருப்பேன் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் விளையாடு பார்க்கலாம்.
துள்ளி வாடா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா. டேய்
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
என் வெள்ளி நல்ல என் புண்டியருவா என் வெள்ளையாடும் கருப்பை வீச்சருவா உன் வீச்சருவா. அடடடே.
வெள்ளி நல்ல புடியருவா விளையாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
கருப்பு மலையாள நாட்டை விட்டு நீ கீகாட்டுக்கு வந்து இந்த மக்களை காத்தது உண்மையானா இந்த மருதங்க நல்லூர்ல கைகால சுகத்தை கொடுத்து அரும்பு உரையக்கூடாதுடா, நான் இருக்கேன், மும்மாரி மழை வேஞ்சு இந்த ஊரு செழிப்படையும்டா. என் கருப்பேன், என் நொண்டிச்சாமி, என் பாண்டிமுனி, எல்லா சாமியும் அருளோடு இங்கே ஆடுது. மக்கள் எல்லாம் அந்த அருளை பெற்று செல்லுங்க.
அடந்த நல்ல புடியாருவா சாமி புடியாருவா ஆர்ப்பரிக்கும் உன் வீச்சருவா கருப்பை வீச்சருவா. டேய்.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
என் ஒட்டி வைக்கும் அவன் கால்களுக்கு என் உதிரி பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பே சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா உனக்கு சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு எருக்கலம்பு சல்லடமா கருப்பே சல்லடமா.
என் கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு முல்லா பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா. அடடடடா.
கொத்தி வைக்கும் கால்களுக்கு உள்ள பூவு சல்லடமா கருப்பே சல்லடமா.
என் அழகு மல்ல எல்லா விட்டு கருப்பேன் எல்லா விட்டு இந்த மருதங்க நல்லூருக்கு என் கருப்பேன் வந்துட்டாண்ட.
ஏன் அழகு மலை எல்லா வெட்டு கருப்பேன் எல்லா வெட்டு ஆர்ப்பரிக்கும் கீநாடா கருப்பேன் கீநாடா.
அழகர் மலை எல்லை விட்டு கருப்பை எல்லை விட்டு ஆள் பறிக்கும் கருப்பைக்கு நாடா கருப்பைக்கு நாடா.
ஏ வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்தாண்டா ஓட்டி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு. என் மலையா மலை அழகே மாமதுர கல்லழகே
மலையா மலை அழகா மாமதுர கல்லழகே
சிலையாக எந்த முன்னே சீரே பாயிராண்டா வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு. அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு மரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
இங்க கருப்பு. எல்லாம் அப்படியே அமைதியா உட்காருங்கண்ணே, உட்காருங்க உட்காருங்க எல்லாம்.